Praise the Lord. கர்த்தர் நாம் மகிமைப்படுவதாக. இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மை கொண்டு வந்திருக்கிறார். கர்த்தருடைய வார்த்தைகளை நாம் கேட்க வந்திருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் புதிய வார்த்தைகள், இன்றைக்கும் ஒரு புதிய லோகோஸ் வார்த்தைகள் உங்களுக்காக நான் சொல்லி செபிக்க விரும்புகிறேன். இந்த நாட்களிலே கர்த்தர் நம்ம எல்லாரையும் பாதுகாத்து கொண்டு வந்திருக்கிறார். ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். இந்த காலை வேளையில உங்களுக்கு ஒரு வசனத்தை நான் சொல்லி செபிக்க விரும்புகிறேன். நீதிமொழியின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம் இவ்வாறு சொல்லுகிறது. காலை வேளையில பாருங்க, எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள், அதிலிருந்து ஜீவ ஊற்று புறப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கு. எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள் என்று சொல்லப்படும். நீதிமொழியில் பிரசங்கி ஆகிய சாலமோன் அதிகமான கர்த்தருடைய ஞானத்தை பெற்றவனாக ஜனங்களை நியாயம் விசாரித்து கொண்டிருந்தான். அந்த நாட்களில் ஒரு தவறும் யாரும் செய்ய முடியாது. ஏனென்றால் செய்யும்போது அதை கரெக்டாக ஞானத்தோட நீதியாய் நடத்தினார். அதை அப்படிதான் கேட்டார், எனக்கு நீதியாய் ஜனங்களை நியாயம் விசாரிக்க எனக்கு ஞானத்தை கொடும் என்று கேட்டதுனால கர்த்தர் அதை செய்தார். அதனால தான் அவன் ஒரு ஞானத்துல ஒரு வசனத்தை இங்கே சொல்லுகிறான். என்ன வசனம் சொல்லுகிறான்? எல்லா காவலோடும் உன் இதயத்தை காத்துக்கொள் என்று சொல்லி இந்த வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் அதனிடத்து ஜீவ ஊற்று புறப்படும். இதயத்தை காக்கணும் இந்த நாட்கள் அருமையானவர்களே. இந்த நாள் முதல் அந்த நாள் இந்த நாள் வரை பாதுகாப்பு மிக முக்கியமாக இருக்கு. எதை எதை பாதுகாத்து கொண்டிருக்கிறோம், காவல் வைக்கிறோம், காவல் எதுக்கெல்லாம் காவல் கொடுக்கிறோம் என்று சொல்லி பாருங்க. முக்கியமான காரியம் என்று நாம நினைக்கிறது பத்திரமாய் பார்த்து கொள்ளுகிறோம், அதை அழியாமல் பார்த்து கொள்ளுகிறோம், சேதம் வராமல் பார்த்து கொள்ளுகிறோம், திருடப்படாமல் பாதுகாத்துக் கொள்கிறோம், யார் கையிலையும் மாட்டாம இருக்க இப்படி பல காவல்கள் இருக்கிறது. எதற்கெல்லாம் காவல் அன்றைக்கு கொடுத்தார்கள்? எல்லாருக்கும் பாருங்க, எல்லா காவல் அந்த நாளுக்கு ராஜாக்களுடைய ட்ரெஷரர், பணங்கள், மற்ற காரியங்கள் எல்லாத்துக்கும் பாதுகாப்பு இருந்தது. எல்லாத்துக்கும் பாதுகாப்பு, அரண்மனைக்கு பாதுகாப்பு, வீட்டுக்கு பாதுகாப்பு, எல்லாத்துக்கும் பாதுகாப்பு, காவல் போடப்பட்டிருக்கிறது. காவல் அன்றிலிருந்து இன்னைக்கு நாமும் அப்படித்தான் காவல் போட்டு கொண்டிருக்கிறோம். ஆனா இங்கே என்ன சொல்லப்பட்டிருக்கு முக்கியமா, நீங்க எல்லாத்தையும் காத்துக்கிட்டாலும் எல்லாத்துக்கும் மேல உன் இருதயத்தை எல்லா காவலோடும், எல்லா காவலும் அதோடு உன் இருதயத்தை காத்துக்கொள். அதுதான் முக்கியம். எது முக்கியம் பாருங்க. பணம் நிறைய இருந்தா பணத்தை உள்ள வச்சு பூட்டி பாதுகாத்துருவாங்க. நகை நிறைய இருந்தா நகை உள்ள வச்சு பூட்டிடுவாங்க. வெளியேறப்பட்ட பொருள் இருந்துச்சு, இந்த பொருள் ரொம்ப முக்கியமானதுன்னா அதை தனியா பூட்டி பாதுகாப்பாங்க. எல்லாத்தையும் பாதுகாத்து கொண்டே வருவார்கள். இன்னைக்கு வீடுகள்லேயும் அப்படித்தான், நாட்டிலையும் அப்படித்தான் பாதுகாப்பா இருப்பாங்க. பாதுகாப்பா இருக்கணும். ஏன்னா திருடிட்டு போயிடுவாங்க. இப்ப பாருங்க, கோயில்ல கூட பாதுகாப்பு போட்டிருக்காங்க. ஒரு மனிதன் வந்தா பாதுகாப்பு, ஒரு காவல் என்று சொல்லப்பட்டிருக்கு. இப்படித்தான் எல்லா இடம் பாதுகாப்பு, பாதுகாப்பு, பாதுகாப்பு எல்லாம் இருக்கு. ஆனா இதெல்லாம் மனிதனுக்கு முக்கியமானதா?
எது முக்கியம், எது பாதுகாத்தாலும் பாருங்க, நிறைய சம்பாத்தியம் பண்ணி கட்டுக்கட்டா பணத்தையும் நகைகளையும் தங்கத்தையும் வெள்ளியும் வைரத்தையும் வைடூரியத்தையும் பயங்கரமான கற்களையும் சேர்த்து வச்சாலும் அது அவனுக்கு பாதுகாப்பா, அது அவனை காப்பாற்றுமா என்று பார்த்தா காப்பாத்தாது. எதுவுமே காப்பாத்தாது. தற்சமயத்து ஒரு உதவியா இருக்குமே ஒழிய இந்த உலகத்துல வாழ்வதற்கு ஒரு உதவி, அது பாதுகாப்பா இருக்காது. நிறைய பணம் வச்சிருக்கவன் பாதுகாப்பா இருக்க மாட்டான், தெரியுமா உங்களுக்கு? இன்னைக்கு நிம்மதியா ஒரு மனுஷன் ரோட்ல போய் தூங்குவான், அவனுக்கு பாதுகாப்பு தேவை. ஏன்னா அவன்கிட்ட ஒண்ணுமே இல்லை. ஆனா அதே சமயத்துல நிறைய இருக்கிற நிம்மதியா தூங்க மாட்டான். எப்ப எவன் வருவான்னு தெரியாது, திருடன் எப்ப வருவான்னு தெரியாது. அதான் சொல்லுவாங்க, வழியில பயம் இல்லை, மடியில கனமா இருந்தா வழியில பயம் வரும் என்று சொல்லுவார்கள். ஏன்னா மடியில நிறைய வச்சிருந்து போனோம்னா எவனாவது வந்துருவான், அதை நம்ம பாதுகாக்க முடியாது. நமக்கு மிஞ்சி போயிடுச்சுன்னா அதை எடுத்துட்டு போயிடுவான். ஸோ அப்ப இங்க பாதுகாப்பு எதுக்கு கொடுக்கப்படுது? ஒரு அழிந்து போற பொருளுக்கு, ஒரு பணத்துக்கு, பொருளுக்கு அந்த பொருளை காட்டிலும் இருதயத்தை பாதுகாக்க வேண்டும் என்று இந்த ஞானி ஆகிய சாலமோன் சொல்றார். இருதயம் ரொம்ப முக்கியமானது. பாருங்க, ஒரு சீசர்கள் இருந்தாங்க. சீசர்களும் இயேசுவும் போயிட்டு இருக்கிறாங்க. திடீர்னு ஒரு இடத்துக்கு சாப்பிட போறாங்க. அதை வந்து பரிசேயர்கள்லாம் பார்க்குறாங்க. சதுசேயர்லாம் பார்த்துட்டு, ஏன் ஆண்டவரே இயேசுவே உங்களை சீசர்கள்லாம் கை கழுவுறது இல்லையா? சாப்பிட போகும்போது கை கழுவணும், சில காரியங்கள்லாம் செய்யணும், இது இவங்க ஏன் செய்ய மாட்டாங்கன்னு கேட்கும்போது ஆண்டவர் சொல்றாரு, இந்த கையில கழுவாம சாப்பிட்டா ஒன்றும் ஆகாது, இங்க இருந்து உள்ள போறது ஒன்றும் ஆகாது, உள்ள இருந்து வெளியே வருதுங்களே அதுதான் பிரச்சனை உண்டாக்கும். ஒரு இதயத்திலிருந்து புறப்படுறவங்க, வயிற்றுல போறதெல்லாம் ஒன்றும் கிடையாது, கைகளாம் சாப்பிடலாம், அழுக்கு சாப்பிட்டா கூட ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனா உள்ள இருந்து சில அழுக்குகள் வெளியே வரும். அந்த அழுக்கு தான் பாருங்க, கோபம், வைராக்கியம், வஞ்சனை, பாருங்க கசப்பு, இதெல்லாம் இதயத்திலிருந்து புறப்பட்டு வருது. அந்த இருதயத்தை பாதுகாத்துக்கொள். இருதயம் முக்கியமா இருக்கும். ஏன்னா அது ஜீவ ஊற்று. அதனாலதான் ஒரு மனுஷன் ஜீவனுள்ள மனுஷனாய், ஜீவிக்கிற மனுஷனாய் மாறுகிறான். அதுதான் அது அவன் ஜீவிக்க போறதுக்கு இதுதான் காரணம். இந்த இருதயம் மிக முக்கியமானது. இது அதான் வசனம் சொல்லும்போது சில சமயத்துல ஜனங்கள் மகா இருதய திருக்குள்ளதா இருந்தது, இருதயம் ரொம்ப மோசமா இருந்துச்சுன்னு போட்டிருக்கு. இருதயம் மோசமா இருந்துச்சுன்னா என்ன அர்த்தம்? அவங்க ரொம்ப வீங்கி பல்ஜி ஆயிட்டுன்னு இல்லை, அதை சொல்லலை. இருதயம் என்பது அவர் நடவடிக்கைகள், செய்கைகள், சிந்தனைகள், காரியங்களை தான் அங்க சொல்லப்பட்டிருக்கு. இன்றைக்கு அதுக்கு காரணம் இருதயம் தான். நம்முடைய இருதயம் எப்படி இருக்கிறது, அது காவல் காக்கிறீர்களா? அதற்கு என்ன காவல்னா வசனத்தின்படி தன்னை காத்து கொள்வது. ஒரு மனுஷன் எப்படி இருப்பான்? 119 சங்கீதத்துல வாசிக்கும் போது வசனத்தின்படி காத்து கொள்ளுகிறவன், வசனத்தின்படி கேட்டு நடக்கிறவன், ஆண்டோட வசனம் நடக்கிறவன் பாதுகாப்பா இருப்பான். வேற எந்த பாதுகாப்பும் இருதயத்துக்கு போட முடியாது. ஏன்னா இருதயம் அலை பாயும், அங்க போ இங்க போ, அது வேணும் இது வேணும், உலகத்தில் எல்லாம் வேணும்னு கேட்கும் இருதயம். ஆசை இருதயம் எங்க இருந்து வருது? இதயத்திலிருந்து வருது. சோத்திரம்.
அந்த எனக்கு இது எல்லாரையும் காட்டிலும் பெரிய ஆளா இருக்கணும்னு ஆசைப்படுகிறான். அந்த இருதயங்கள் எப்படி இருக்கு? வசனம் சொல்லுகிறது, இந்த காரியத்திலிருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அப்போ எல்லா காவலோடும் நீங்க இப்பொழுது காத்து பத்திரத்தை பத்திரமா வச்சிருப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? அது என்ன பத்திரம்? ஐயோ சொத்து பத்திரம், நிலப்பத்திரம், அந்த பத்திரம், இந்த பத்திரம், எல்லாம் பத்திரமா இருக்கும். அந்த பத்திரத்தை காட்டிலும் இருதயம் பத்திரமா இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். அதனாலதான் எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள். இருதயத்துக்குள்ள தான் பிசாசு வந்து கிரியை செய்வான். இருதயத்தை வச்சுதான் மற்றவன் இது பண்ணுவான். ஒரு மனுஷன் கொலகாரனா மாறுது இருதயம்தான். கசப்பு வைராக்கியம் ஜாஸ்தியாகி அவனை கொலை செய்யற அளவுக்கு. அப்போ இருதயத்தை பாதுகா, இருதயம் உனக்கு நல்லா இருந்துச்சுன்னா எல்லாம் நல்லா இருக்கும். இன்றைக்கும் அது உள்ளிருந்து வருகிற அந்த காரியம் எப்படி இருக்குதுன்னு பாருங்க. கர்த்தர் தான் சொன்னார். இன்றைக்கும் சாலமோனுடைய வசனம் அப்படி சொல்லுது. அவர் சொல்றான், இதயத்தை காத்து அதோட ஜீவ நதி ஒரு மனுஷனுடைய வாழ்க்கைக்குள்ள கர்த்தருடைய ஆவியான கிரியை செய்தா அவன் வாயிலிருந்து ஜீவ நதிகள், அவன் சொல்ற வார்த்தைகள் ஒரு மனுஷனுடைய ஜீவனுக்கு நேராக வழிநடத்துகிற ஜீவ நதிகள் புறப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கு. காலை வேளையில கர்த்தர் உங்களை அப்படிப்பட்ட வாழ்க்கையில் நடத்துவாராக, வழி நடத்துவாராக. நீங்க எல்லாரும் காத்துக்கிட்டு இருக்கீங்களா? காவலோடு இதயத்தை பாதுகாத்துக்கொள்ள ஒரு முக்கியத்துவம், அது ஒரு எஸ்கார்டு போடுங்க. அது தேவ வசனம். அந்த வசனத்தை ஒப்பு கொடுங்க. கர்த்தர் உங்களையும் குடும்பத்தை ஆசீர்வாதம். உங்களுக்கு நான் ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே எல்லா காவலோடும் நாங்கள் உலகத்திலே பாதுகாக்கிற எல்லா காவலோடையும் இதயத்தை பாதுகாத்துக்கொள்ள உதவி செய்யுங்க. அதுல இந்த ஜீவ நதிகள் உள்ள நதிகள் புறப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஜீவ ஊற்று புறப்படும். ஆண்டவரே, எங்களை இருதயங்களை பாதுகாத்துக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும். இருதயங்களை அலட்சியம் பண்ணாதபடி இரு நினைவுகள் நித்தமும் பொல்லாத இருந்ததுனாலே அழிவுகள் உண்டானது. இன்னைக்கு அந்த காரியம் எல்லாத்திலையும் மாற்றி கர்த்தருடைய வழியிலே நடக்க உம்முடைய வார்த்தைகளை எங்கள் இருதயத்திலே போட்டு வைக்க உதவி செய்யும். ஆசீர்வதியும், பாதுகாத்துக் கொள்ளுங்க. கேட்கிற பார்க்கிற எல்லா பிள்ளைகளுக்கும் ஆண்டவரே இருதயத்தில் ஆண்டவரே அழிவுகள் வராதபடி இருதயத்தை பாதுகாத்துக் கொள்ள உதவி செய்யும். எல்லாத்தையும் பாதுகாத்துக் கொள்ள ஆண்டவரே நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம். அதை காட்டிலும் இருதயத்தை பாதுகாத்துக் கொள்ள உதவி செய்யுங்க. ஆசீர்வதியும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே. ஆமென். கர்த்தர் தாமே இந்த நாட்களிலே நம்மை ஆசீர்வதிப்பாராக. நீங்க எல்லாத்தையும் பாதுகாத்து வச்சிருக்கீங்க, நல்லது. ஆனா இருதயத்தை அதை காட்டிலும் பாதுகாப்பு கொடுங்கள். கர்த்தர் உங்களையும் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். அந்த இருதயம் தான் பாதுகாப்பு தான் உன் நித்திய ஜீவனுக்கு கொண்டு போகும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிற இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தையுமா சந்திக்க வரையிலும் கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.